காலக்கு எனக்கு தெரியாதது

அடி யாரு பேசி கேக்காத மகனே மாரியாகே சொல்றேன் அவன் யாரு எதுக்கு அப்பாவை கொண்ணே ஐயோ நான் அப்பாவை கொல்லவில்லை நீ சாவடி냐 நான் கொல்லல நீ சாவடிடா வந்து போற யாரு யாருன்னு தெரியல அடிச்சு ஐயோ யாருன்னு தெரியல मारी <mary> पहुचे oh wow

வாசி <gasps> અનાલે કઈલે પોડ કઈલે કાસી ને મમ્મા કઈલે સુપરા પોડવાંગો આયંદી ને પોડ

ইডিয়তে কডেকে দুনে क्या <laughs> பெரிய ஒரு மகாராணி ஒரு பதிவு இருந்தாலும் சரி

எங்களுடைய இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கொள்கிறோம்